மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்து அடுத்தடுத்து வெளியான தகவல். எரிவாயு தட்டுப்பாடு இல்லை, விநியோகம் தொடர்கிறது, மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. கட்டுநாயக்காவில் சிக்கியிருந்த 400 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். 5 கடற்படை சிப்பாய்கள் மாயம், தொடர்ந்து தேடுதல் முயற்சி. இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் மற்றொரு ஆபத்து, முக்கிய அறிவுறுத்தல். 24 மணி நேரத்துக்குள் வெளியேறுங்கள், 7 மாவட்டங்களுக்கு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை. விபத்துக்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தியில் பயணித்த 5 பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக உலங்கு வானூர்தி ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளானது. லுணுவில மற்றும் வெண்ணப்பு இடையான பகுதியில் விழுந்து இந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான போது குறித்த உலங்கு வானூர்தியில் 4 பேர் பயணித்ததாகவும் குறித்த நால்வரும் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ඒ වැටුණා ඔයි. ඒ කඩන් වැටුණා බං ඒක.
இதேவேளை விபத்துக்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தியிலிருந்து 5 பேரும் மீட்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக மரபில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அவசரமாக தரையிறங்க முற்பட்ட போதே குறித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அதிலிருந்து 2 விமானப்படை சிப்பாய்கள் உட்பட நிவாரணப் பணியாளர்களே இவ்வாறு மீட்கப்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. வெண்ணப்புவ பகுதியில் விபத்துக்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தியிலிருந்து 2 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல நாட்களாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கி இந்தியா பயணிக்க முடியாமல் தவித்து சுமார் 400 இந்தியர்கள் வெள்ளை நிவாரண உதவிகளை ஏற்றி வந்து 2 விமானங்கள் மூலம் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். சுமார் 150 இந்திய பயணிகள் இன்று பிற்பகல் 2:30க்கு IC 130 விமானம் மூலம் இந்தியாவின் புதுடெல்லிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 250 இந்திய பயணிகள் இன்று மாலை 4 மணிக்கு IL 76 விமானம் மூலம் இந்தியாவின் திருவனந்தபுரத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். இலங்கை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக விமான போக்குவரத்துகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த குழுவைச் சேர்ந்த இந்திய விமான பயணிகள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கி தவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நாங்க இப்ப வந்து ஸ்ரீலங்கன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல தான் இருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க வந்து 300க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்க சிக்கிட்டு இருக்காங்க, சிக்கி சிரமப்பட்டு இருக்காங்க. 3 நாட்களா நாங்க இங்க இருக்கோம். எங்களுக்கு போதிய உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, போதிய தூக்கம் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள், நிறைய வயசானவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துலயும் சிரமத்திலையும் இருக்காங்க. நிறைய பேர் அங்க உட்கார்ந்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா யாருக்குமே உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை. அங்க நிறைய மக்கள் வந்து மயக்கத்துல நிலைமையில இருக்காங்க. நாங்க வந்து தமிழக அரசிடமும் இந்திய தூதரிடமும் ஒரே ஒரு கோரிக்கை தான் கேட்கிறோம். எங்களுக்கு தங்கவோ சாப்பிடணும் நாங்க கேட்கல. எங்களுக்கு உடனடியாக ஒரு மாற்று விமானம் ஏற்படுத்தி எங்களை இங்கிருந்து கூட்டிட்டு போனா நல்லதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்கிறோம். ஏன்னா போக போக நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா நான் எங்க உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை. இருக்கிற இடத்துல எல்லாம் நாங்க அங்கங்க உட்கார்ந்து படுத்து நிறைய பேர் மயக்கத்துல வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதனால நீங்க மனதில் கொண்டு நீங்க தயவு செய்து இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கும்படி நாங்க கேட்கிறோம்.
வீட்டு பாவனைக்கான எரிவாயு சிலிண்டர்கள் கையிருப்பு போதுமான அளவு இருப்பதாக லிட்டோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி எரிவாயு நிரப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அனர்த்தம் காரணமாக செல்ல முடியாத பகுதிகளுக்கு எரிவாயு விநியோகத்தை விரைவில் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்நிறுவனம் கூறியுள்ளது. அத்துடன் எரிவாயுவை பெறுவது குறித்து தேவையான தகவல்களையும் 1311 என்ற துதிர இலக்கத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் லிட்டோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு சுண்டிக்குளம் களப்பு பகுதியில் முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த 5 கடற்படை சிப்பாய்கள் காணாமல் போயுள்ளார்கள். அதன்படி காணாமல் போன கடற்படை சிப்பாய்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையால் எதிர்காலத்தில் பல்வேறு நோய்கள் ஏற்படக்கூடும் என்றும் இது குறித்து அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு நீர் விநியோகத்தை மீண்டும் தொடங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பின் தலைவர் பொறியியலாளர் AMPDC Bandar தெரிவித்துள்ளார். நீர் விநியோகம் தடைப்பட்ட பல பகுதிகளுக்கு நீர் பவுசர்கள் மூலம் நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள பிற பகுதிகளுக்கு முப்படைகள், நீர்ப்பாசனத்துறை, மின்சார சபை மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையத்தின் உதவியுடன் நீர் விநியோகத்தை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த 3 நாட்களுக்குள் 100% நீர் விநியோகத்தை வழங்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பு நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும், கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பு நிலையங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நாட்டின் 7 மாவட்டங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுவித்துள்ளது. குறித்த பகுதியிலிருந்து மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இது அடுத்த 24 மணித்தியாலத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் உடனுக்குடன் தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.